Praise the Lord. இன்றைய ஜீவாப்பம் ரோமர் 5ஆம் அதிகாரம் 14-15 வசனங்கள். அப்படி இருந்தும் மரணமானது ஆதாம் முதல் மோசே வரைக்கும் ஆதாமின் மீறுதலுக்கு ஒப்பாய் பாவம் செய்யாதவர்களையும் ஆட்கொண்டது. அந்த ஆதாம் பின்பு வந்தவருக்கு முன்னடையாளமானவன். ஆனாலும் மீறுதலின் பலன் கிருபை வரத்தின் பலனுக்கு ஒப்பானதல்ல. எப்படியெனில், ஒருவனுடைய மீறுதலினாலே அநேகர் மரித்திருக்க, தேவனுடைய கிருபையும் இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே மனுஷனுடைய கிருபையினாலே வரும் ஈவும் அநேகர் மேல் அதிகமாய் பெருகியிருக்கிறது. ஆமேன். இதை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவ பிள்ளைகளே, முந்தின ஆதாம் மீறுதல் நிமித்தம் அநேகர் மனுக்குலம் பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லும்படியாக மனுக்குலம் பாவம் செய்யாதவர்களையும் மரணம் ஆட்கொண்டது. பாருங்க, பிந்தின ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து வார்த்தையாகிய தேவன் மாம்சமாகி மனுக்குலத்தை மீட்க ரட்சிக்க அவர் தனியே ஜீவபலியாக ஒப்பு கொடுத்தார். அவருடைய இரத்தத்தில் தான் விடுதலை, மீட்பு, ரட்சிப்பு, பாவமன்னிப்பு. ஆமேன், அல்லேலூயா. முந்தின ஆதாமின் மீறுதல் நிமித்தம் பாவம் உண்டானது, மரணம் உண்டானது. பிந்தின ஆதாமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை நிமித்தம் நம்ம ஆண்டவரை விசுவாசிக்கிற அன்பு கூறுகிற ஒவ்வொருக்கும் நித்திய ஜீவனை அவர் தருகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, ஒரு புதிய நாளில் ஆண்டவர் ஜீவன் தந்து வழிநடத்தி வந்திருக்கிறார். இந்த 2025 வருடத்தின் மே மாதத்தின் 17ஆம் தேதியை காண கிருபை செய்த தேவன் உங்களோடும் என்னோடும் பேசுகிற காரியம் என்னவென்றால், இயேசு கிறிஸ்து வார்த்தையாகிய தேவன் அவர் இந்த பூமியிலே நம்மளை மீட்பதற்காக தன்னையே ஜீவபலியாக ஒப்பு கொடுத்தார். நாமும் சுயநலமாக சுயநல கிறிஸ்தவர்களாக இல்லாதபடி தன்னை மற்றவர்களுக்காக நாம் முழுமையாக அர்ப்பணிக்க, ஆண்டு இயேசு கிறிஸ்து அன்பை அநேகருக்கு எடுத்துச் சொல்ல நாம் நம்மளை நாமே தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம், அர்ப்பணிப்போம். கர்த்தர் நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. ஆமேன், அல்லேலூயா.